அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த கவர்மெண்ட் வேலைக்காக அவங்க நிறைய எக்ஸாம் எழுதிட்டும் ஒவ்வொரு தடவையும் அது வந்து கிடைக்காம தட்டி தட்டி போகும். அதாவது எதனால் அப்படி நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க ஜாதக ரீதியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த வந்து எந்த மாதிரி ஒரு நேர அமைப்பாக இருக்கலாம். ஆனால் இது ஜாதக ரீதியானாலும் சரி, அந்த நேர அமைப்பு இதெல்லாம் மாற்றி அமைத்து அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்காக விநாயகர் பெருமானுக்கு இந்த இலையில் தீபமேற்றி வழிபடும் போது கண்டிஷனாக அரசாங்க வேலைங்கிறது 100% கன்ஃபார்மாக கிடைக்கும். அது என்ன இலைங்கிறது நான் வீடியோவில் சொல்கிறேங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் வந்து பொதுவாகவே அவர் வந்து எளிமையான வழிபாடு முறையில் நம்ம வழிபட முடியும். மற்ற கடவுள் மாதிரி இல்லாமல் விநாயகர் பெருமானை நம்ம வந்து எளிமையாகவே வழிபட முடியும். அதாவது பொதுவாக எங்கே போனாலும் நம்ம முதல்ல விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு தான் நம்ம அந்த வேலையவே தொடங்குவோம். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நம்ம வந்து எப்படி வழிபடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுவாக வந்து அரச மரங்கிறது, அரச மரம் வந்து குளம், ஏரி இந்த சைடில் அரச மரம் இருக்கும். அந்த அரச மரத்துக்கு அடியில் விநாயகர் பெருமான் இருப்பார். அரச மர விநாயகரை வழிபடும் போது நமக்கு சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆனால் அந்த அரசாங்க வேலைக்காக நம்ம எப்படி அந்த அரச மரத்துக்கு அடியில் இருக்க விநாயகரை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து அரச மரத்துக்கு அடியில் இருக்க விநாயகரை போய் வழிபடுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டிலேருந்தே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. பஞ்சுத்திரி, கொஞ்சம் நெய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அங்கே போய் அரச மரத்துலேருந்து ஒரு இலையை எடுத்து அந்த இலையை நல்லா கழுவி தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த இலைக்கு மேலே இந்த அகல் விளக்கை வச்சு அதில் வந்து நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபமேற்றி விநாயகர் பெருமானை மனதார வழிபடுங்க. எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அந்த அரசாங்க வேலையை நினச்சி மனதார வழிபட்டு 21 சுற்று சுற்றி வாங்க. 21 சுற்றி சுற்றி வந்து அவருக்கு தோப்பு கரணம் போட்டு வந்து நீங்கள் மனசார மன உருகி வேண்டணும். எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து நம்பிக்கையோடும் மன உருகி வேண்டும் போது அந்த விஷயம் நமக்கு சக்ஸஸ் ஆயிரும். மன உருகி வேண்டி இப்படி வழிபட்டு வரும்போது உங்கள் ஜாதக ரீதியானாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் சரி, ஆனால் கண்டிஷனாக அரசாங்க வேலைங்கிறது 100% கிடைக்கிது உறுதிங்க. 21 நாள் நீங்கள் இது போல் தொடர்ந்து செஞ்சு வாங்க. தொடர்ந்து செஞ்சு வரும்போது இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக பரீட்சை எழுதியிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வழிபாடை செய்யுங்க. இல்லை கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து அரசாங்க வேலைங்கிறது கிடைக்கிறது கன்ஃபார்மாக உறுதி. அது மாத்திரம் இல்லை, நம்ம வந்து இந்த வழிபாடு செய்யும்போது என்ன செய்யணும்னா, உங்களுக்கு எந்த டைம் முடியுதோ, அதாவது டெய்லி வந்து காலையில் உங்களுக்கு இந்த டைம் முடியுதுன்னா அந்த காலையில் வேலையிலேயே அந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. இல்லை சாயந்தரம் தான் என்னால் முடியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை வேளையில் அந்த எந்த டைம் எடுத்துக்கிட்டீங்களோ அந்த டயத்தை எல்லா நாளும் 21 நாளும் அந்த ஒரே டயத்துலேயே நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து கூடுதல் பலன் கிடைக்கும். 21 முறை சுற்றி அவரை மனதார வழிபடுங்க. வழிபட்டுட்டு எப்போவுமே ஒரு புதிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு புதிய அரசலை எடுத்து ஒவ்வொரு நாளும் புதிய அகல் விளக்கு புதிய அரசலை எடுத்து இதுபோல் தீபமேற்றி வழிபாடு செய்ய 21 நாளும் நீங்கள் புதிய அரசலையும் புதிய அகல் விளக்கும் தான் ஒவ்வொரு நாளும் எடுத்து அப்படி வந்து தீபமேற்றி நெய் தீபமேற்றி அவரை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அரசாங்க வேலைங்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்குங்க. பொதுவாக வந்து சாதாரணமாக விநாயகர் ஒரு இடத்துல இருக்கிறதுக்கும் அரச மரத்துக்கு அடியில் விநாயகர் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. பொதுவாக அரச மரத்துக்கு அடியில் இருக்க விநாயகருக்கு அதிக சக்தி இருக்குன்னு நம்ம வந்து பொதுவாகவே எல்லா பெரியவங்க சொல்கிறதே கேட்டிருப்பாங்க. ஏன்னா அரச மரத்து பிள்ளையாரை பிடிச்சா நடக்காத விஷயமும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொண்டு இந்த அரச மரத்துக்கு அடியில் இந்த விநாயகரை இங்கே இது போல் வழிபட்டு அரசாங்க வேலையில உங்களுக்கு கிடைக்கணும்னு நானும் விநாயகரிடம் வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.